அம்பிகைக்கு ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் இருந்தாலும் அவற்றுள் மிகச் சிறப்பும் அளவற்ற மகிமைகளும் கொண்டது லலிதா என்னும் திருநாமம். லலிதா என்றால் ஆனந்தம் என்று பொருள். தன்னை வழிபடுபவர்களுக்கு அளவற்ற ஆனந்தத்தை அருளும் தேவி என்பதால் அம்பிகைக்கு லலிதா என்னும் திருநாமம் ஏற்பட்டது. அதேபோல் அம்பிகைக்கு எண்ணற்ற ஸ்தோத்திர நூல்கள் இருந்தாலும் லலிதா சஹஸ்ரநாமம் மிக உயர்வானதாக போற்றப்படுகிறது. தரிசிப்பவர்களுக்கு அளவற்ற ஆனந்தத்தை அருள்பவள் லலிதாம்பிகை. ஆந்திர மாநிலம் கடப்பா திருப்பதி நெடுஞ்சாலையில் சேஷாச்சல மலைகள் சூழ்ந்திருக்கும் பகுதியில் அமைந்திருக்கிறது லலிதா அம்பிகையின் ஆலயம். ஆலயத்தின் முகப்பு வாயிலுக்கு மேலாக லலிதாம்பிகை கையில் கரும்பேந்தி இருபுறங்களிலும் பச்சை பட்டு மெத்தைகளின் நடுவே இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டு சுகாசன கோலத்தில் காட்சி தருகிறாள். கருவறையில் அன்னை லலிதாம்பிகை சிம்மாசனத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் தன்னுடைய திருக்கரங்களின் பாசம், அங்குசம், கரும்பு போன்றவற்றை ஏந்தியபடி சந்தன காப்பு அலங்காரத்தில் கருணையும் சாந்தமும் பூரண பொலிவுடன் திகழும் திருமுகத்துடன் எழிலார்ந்த திருக்கோலத்தில் காட்சி அருள்கிறாள். லலிதாம்பிகையுடன் சேர்ந்திருந்தால்தான் ஈஸ்வரனால் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்னும் மூன்று தொழில்களையும் செய்ய முடியும். இல்லையென்றால் அவரால் அசையவும் முடியாது. சிவா, விஷ்ணு, பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் அனைவரும் போற்றி துதிக்கும் அன்னையை தரிசித்து வழிபட பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்கிறது சௌந்தரிய லஹரி. லலிதாம்பிகையைப் போலவே அம்பிகையின் 1000 நாமங்களும் மிகவும் விசேஷமானவை. அகத்தியருக்கு லலிதாம்பிகையின் மகிமைகளை விவரித்த ஹயக்ரீவர் அம்பிகையின் நாமங்களை உடனே உபதேசிக்கவில்லை. பல முறைகள் அகத்தியர் கேட்டுக்கொண்ட பிறகுதான் சஹஸ்ரநாம மந்திரங்களை உபதேசித்தார் என்பதே லலிதா சஹஸ்ரநாமத்தின் தனிச்சிறப்பு என்கிறது பிரம்மாண்ட புராணம். லலிதாம்பிகையின் திவ்யமான சரிதம் பிரம்மாண்ட புராணத்தில் கடைசி 40 அத்தியாயங்களில் ஹயக்ரீவரும் அகத்தியரும் உரையாடுவது போன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இமவானின் மகளாக பிறந்த பார்வதி சிவபெருமானையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கடும் தவம் இயற்றினாள். ஆனால் சிவபெருமான் தவ யோகத்தில் இருந்தபடியால் அவருடைய யோகத்தை கலைத்திட வேண்டி தேவர்கள் மன்மதனை கொண்டு புஷ்ப பானம் தொடுக்கச் செய்தனர். யோகம் கலைந்த சிவபெருமான் மன்மதனை தன் நெற்றிக் கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். அந்த சாம்பலுக்கு ஓர் உருவமும் உயிரும் கொடுத்தார் பிரம்மதேவர். அவனே பண்டாசுரன் என்னும் பெயர் பெற்றான். பிரம்மதேவரிடம் தான் பெற்றிருந்த வரத்தின் வலிமையால் தேவர்களையும் ரிஷிகளையும் கொடுமைப்படுத்தினான்.
அவனை அழித்திட வேண்டி தேவர்களும் மகரிஷிகளும் இமயமலையின் அடிவாரத்தில் மிக பிரம்மாண்டமான பரப்பளவில் சிதக்னியாக குண்டம் என்ற பெயரில் ஒரு யாக குண்டம் அமைத்து தேவியை குறித்து யாகம் ஒன்றை நடத்தினர். அவர்களுக்கு அருள் புரிவதற்காக யாக அக்னியிலிருந்து தோன்றிய லலிதா திரிபுர சுந்தரி பண்டாசுரனை சம்ஹாரம் செய்தாள். இதன் காரணமாகவே லலிதா சஹஸ்ரநாமத்தில் அம்பிகைக்கு சிதக்னி குண்ட சம்பூதா என்ற திருநாமம் ஏற்பட்டதாகவும் சொல்கிறது புராணம்.